Hello friends, welcome to Today Samayal. தினமுமே ஒரு ஆரோக்கியமான டிஃபன் ரெசிபி என்ற ஒரு Series தான் இன்னைக்கு நான் ஆரம்பிச்சிருக்கேன். எப்பவுமே வெள்ளரிசியை பயன்படுத்தி இட்லி தோசை அப்படின்னு செய்து சாப்பிடுவோம். அது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஆனா அதே சமயத்துல இந்த மாதிரி நம்ம தனித்தனியா எடுத்து அளந்து அதை ஊற வச்சு அரைக்கிறதுக்கு சோம்பேறிப்படுவோம். அதனால வாரத்துல ஒரு நாள் கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த மாதிரி நீங்க தனித்தனியா அளந்து பேக்கெட் போட்டு வச்சுட்டீங்கன்னா தினமுமே காலையில ஒரு பேக்கெட்டை பிரிச்சு தண்ணியில கொட்டுனீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற விட்டு அரைச்சு புளிக்க வச்சு இட்லியோ தோசையோ சூப்பரா வார்த்து எடுக்கலாம். உடம்புக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் சாப்பிட்ட திருப்தியும் நமக்கு இருக்கும். அதே மாதிரி தினமுமே கிரைண்டரை பயன்படுத்தணும்னு கிடையாது. இதை நீங்க மிக்சியிலே சூப்பரா சுலபமா அரைக்கலாம். நான் எப்பவுமே வாரத்துல ஒரு தடவை டைம் ஒதுக்கி இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு எழுதி வச்சிருவேன். நான் தினமுமே ஒவ்வொரு ரெசிபியா போடுறேன், நீங்க அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம நவதானிய தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது செய்யறதுக்கு நான் 1/4 கப் மெஷர்மெண்ட் தான் எடுத்திருக்கேன். இது வந்து தாராளமா 4 பேரு 2 வேளைக்கு சாப்பிடலாம். உங்க வீட்டுல மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன கப் எடுத்துட்டு அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்குங்க அதே கப்பாலே. இந்த 1/4 கப் மெஷர்மெண்ட்ல 1 கப் கருப்பு கவுனி அரிசி, கேழ்வரகு, கருப்பு கொண்ட கடலை, காட்டு யானம் அரிசி, வெள்ளைச்சோளம், பச்சை பயிறு, கோதுமை, கம்பு, உளுந்து, இது எல்லாமே 1/4 கப் மெஷர்மெண்ட்ல ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன். கடைசியா 1 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை நம்ம ஒரு பேக்கெட்ல கொட்டிடலாம். இதே மாதிரி தான் நான் எல்லாமே தனித்தனியா பிரிச்சு இந்த மாதிரி எழுதி தனியா வச்சிருவேன். இதை இப்போ நம்ம காலையில எடுத்து ஒரு பாத்திரத்துல கொட்டிட்டு, எப்பவுமே நவதானியம்லாம் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நல்லா அலசணும். ஒரு 5லேருந்து 6 முறை தண்ணி விட்டு நல்லா அலசிடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 8 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நம்ம கிரைண்டரை பயன்படுத்தாம மிக்சியிலே அரைக்கலாம். குறைவான அளவுகளை தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதே சமயத்துல நல்லா பர்ஃபெக்டா இட்லியும் தோசையுமே வரும். தண்ணி நல்லா வடிச்சிட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸா அரைச்சிக்கோங்க. இட்லி வார்க்க போறீங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சிங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. 2 பேட்சா அரைச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கையை பயன்படுத்தி கலந்து விட்டுக்கோங்க. மாவு புளிச்சு வந்துரும்னு சொல்லிட்டு நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்தி வச்சிருந்தேன். இப்ப பாருங்க, மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்ப 8 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பாருங்க நல்லா புளிச்சு வந்திருக்கு. இது உங்களுக்கு நான் தோசை செய்து காமிக்கிறேன்.
இப்ப பாருங்க, தோசை ஊத்துறதுக்கு எவ்வளோ அழகா மெலிசா வருதுன்னு சொல்லிட்டு. இதுல நீங்க நல்லெண்ணெய், நெய் பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பரா இருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நல்ல பொன்னிறமா சிவந்த பிறகு திருப்பி போட்டுருங்க. அவ்வளவுதான், ஒரு பர்ஃபெக்டான நவதானிய தோசை ரெடி. தாராளமா நீங்க இட்லி செய்யலாம், ரொம்ப பர்ஃபெக்டா வரும். சாம்பார் சட்னியோட தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ கலக்கலா இருக்கும். மொத்தம் நான் 7 நாளைக்கு 7 பேக்கெட் வந்து போட்டு வச்சிருக்கேன்ல. ஒவ்வொரு நாளைக்கா ஒவ்வொரு ரெசிபியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்க எல்லா வீடியோஸும் கலெக்ட் பண்ணி மொத்தமா ஒரு வாரத்துக்கு வந்து இந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.